தேநீரோடு தான் இந்த உலகத்தின் அதிகாலை பொழுதுகள் விடுகிறது. அந்த தேநீரை தருகிற தேயிலை குறித்த சுவாரஸ்யமான தகவல்கள் இதோ. சீனாவில்தான் முதன் முதலில் தேயிலை கண்டுபிடிக்கப்பட்டது. சீனர்கள் இதை முதன் முதலில் மருத்துவ குணமுள்ள மூலிகையாகத்தான் இதை பயன்படுத்தினார்கள். பிறகு சீனாவிலிருந்து ஜப்பான், ஜப்பானிலிருந்து ஐரோப்பிய நாடுகள், ஐரோப்பிய நாடுகளிலிருந்து உலகெங்கும் பரவியது இந்த தேயிலை. இன்று தேநீர் குடிப்பது ஒரு சமூக நிகழ்வாகவே மாறியிருக்கிறது. தேயிலை உற்பத்தியில் இந்தியா, ஸ்ரீலங்கா, சைனா மற்றும் கென்யா ஆகிய நாடுகள் அதிகளவில் தேயிலையை உற்பத்தி செய்கிறது. 17ஆம் நூற்றாண்டில் கிழக்கிந்திய கம்பெனியால் ஆசியாவிலிருந்து தேயிலை இங்கிலாந்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. ஆரம்ப கட்டத்தில் தேயிலை பணக்காரர்கள் மட்டுமே அருந்தக்கூடிய ஒரு சொகுசு பானமாக இருந்தது. 18ஆம் நூற்றாண்டில் தேயிலை மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமடைந்தது. தேயிலை தொழிலாளர் வர்க்கத்திற்கான மலிவான மற்றும் உற்சாகமூட்டும் பானமாக மாறியது. ஒரு தேயிலை செடி 100 ஆண்டுகள் வரை உயிர் வாழும். இந்தியா உலகில் அதிகளவில் தேயிலையை உற்பத்தி செய்யும் நாடாக இருக்கிறது. இந்தியாவில் டார்ஜிலிங், அசாம், நீலகிரி போன்ற பகுதிகளில் தனித்துவமான சுவையுடன் கூடிய தேயிலைகள் உற்பத்தி செய்யப்படுகின்றன. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் Tenkasi Thanthi-யோடு. நன்றி.